வணக்கம் நண்பர்களே, Royal kani Birds farm உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி என்ன பதிவுனா, கருங்கிரியில் தரமான கிளிமூக்கு கோழி ஒன்று குறைந்த விலையில் விற்பனை கொடுக்குறோம். கோழியோட தரம் பார்த்திங்கன்னா நல்ல வளைந்த கிளிமூக்கு, அதோட கழுத்து நல்ல தடிமனான கழுத்து, அதோட உடலமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல கட்டுமஸ்தான உடலை கொண்டது, நல்ல வால் விரிப்பு இருக்குது. இத்தனை அம்சம் கொண்ட கோழி ஏன் குறைந்த விலையில் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். இந்த கருங்கிரி கோழி வந்து முத பேட்சில் நல்ல முட்டை வச்சு குஞ்சுகளை பொரிச்சுது. ஆனால் இரண்டாவது பேட்சில் சேவல் கட்டை மிதி வாங்குது, ஆனால் முட்டை வைக்க மாட்டேது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த கிளிமூக்கு கோழி குறைந்த விலையில் கொடுக்குறேன் நண்பர்களே. ஒருவேளை இடம் மாறினா முட்டை வைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி ஏதாச்சும் முட்டை வச்சுதுன்னா எனக்கு என்ன அதுக்கான மருத்துவம் என்னங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் நண்பர்களே. அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த கோழி கிளிமூக்கு கோழி வந்து நான் குறைந்த விலையில் கொடுக்குறேன். ஏன்னா இதோட தரம், இதோட கவுல் அமைப்பு, இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நான் கொடுத்த விலை வந்து வேறு. ஸோ அந்த கொடுத்த விலைக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து நான் சிக்ஸுகளாக பொறிச்சு ஃபஸ்ட்டு பேட்சில் எடுத்துட்டேன். ஸோ செகண்ட் பேட்சில் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. சேவல்கட்டை மிதி வாங்குது, ஆனால் முட்டை வைக்க மாட்டேங்குது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த கோழியை நான் குறைந்த விலையில் கொடுக்குறேன். இல்லைன்னா இதோட ரேட்டு, இதோட மதிப்பு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க கான்டாக்ட் நம்பருக்கு எனக்கு கூப்பிடுங்க. யாருக்கு இந்த கோழி கிடைக்குதுன்னு பார்ப்போம். நன்றி நண்பர்களே.